ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இந்த ஆரோ வாட்ரு தான் இன்றைக்கி தான் வாங்கி மாட்டியிருக்கோம். இது வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சில பேருக்கு தெரியாது. வாங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறவங்க அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ. சில பேர் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். இப்போ எனக்கெல்லாம் இந்த இதை பற்றி தெரியாது. அப்போ நான் வந்து யூடியூப்பில் தான் போய் போய் பார்த்தேன். அது பிறகு தான் ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை, இப்போ தான் வாங்கியிருக்குது. இது என்னென்னு வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து ப்ளக் இருக்கும். இதை நீங்கள் சுவிட்சியை போட்டுட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து தண்ணி வந்து இங்கேருந்து ஃபுல்லாக வந்து நெம்பிரும் பார்த்துக்கோங்க. இது நம்பினோடனே வந்து ஒரு பிரச்சனையுமே இல்லை. நம்ம ப்ளக்கையும் பிடிங்கிக்கலாம், சுவிட்சையும் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, இந்த சுவிட்சி ஆன்லேயே இருந்துச்சு அப்படின்னு வைங்களேன், இப்படியே இங்கே பாருங்கள், இந்த வயிறு வந்து வேஸ்ட்டு தண்ணி வந்து இப்படியே லைனாக போகும். இந்த லைனாக போயிட்டு இந்த பைப் வழியாக வந்து அந்த வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சுவிட்சி ஆனில் இருந்துச்சு அப்படின்னா மட்டுமே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணி வந்து வேஸ்ட்டு அப்படின்னா இந்த தண்ணியை வந்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணலாமான்னா கண்டிப்பாக தாராளமாக வந்து துணி துவைக்கிறதுக்கு, நம்ம பாத்திரம் கழுவ, பாத்ரூம் போகிறதுக்குலாம் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாட்டுறோம் அப்படின்னா 2 குடம் தண்ணி வந்து அது வேஸ்ட்டு தான். அந்த 2 குடம் தண்ணியுமே நம்ம வந்து அதையுமே யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த ஃபில்ட்ரு வந்துட்டு இது வந்து 6 மாதத்துக்கு ஒருக்க நம்ம மாற்றினா போதும். இப்போ எப்படி நம்ம இது எப்படி சொல்ல, வாட்டர் பாட்டிலாம் எப்படி மூடி கழட்டுறோம் அதே மாதிரி தான் இதை வந்து இப்படி இப்படி திருகி கழட்டிடலாம். கழட்டினோடனே உள்ளே ஒன்று இருக்கும், ஒரு பஞ்சு மாதிரி. அதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா கையால் தேய்க்கக்கூடாது. அப்படியே தண்ணியிலேயே இப்படி வச்சு இது பண்ணி நம்ம சர்ருன்னு தண்ணி அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தூசியெல்லாம் போயிடும். 6 மாதத்துக்கு ஒருக்கா மாற்றினா போகுதும் இந்த இது. அப்புறம் திருப்பி நம்ம உள்ள திருப்பி மாட்டணும் அப்படின்னா இது நிறைய வந்து தண்ணி நெப்பிட்டு தான் என்ன பண்ணணும், நம்ம வந்துட்டு இதை வந்து நம்ம மாட்டணும். நான் வந்து பயனுள்ளது தான் உங்களுக்கு சொல்லுதேன். நீங்கள் மறக்காமல் வந்து பார்ப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் இந்த தண்ணி வந்து எப்படின்னா, நம்ம வாட்டர் பாட்டில்லாம் வச்சோன்னா இப்படி இந்தாக்க அமுக்கணும்னு வச்சுங்களேன், இங்கே வச்சு இந்தாக்க அமுக்கணும்னா வாட்டர் பாட்டிலை பிடிச்சிக்கிறலாம். நீங்கள் குடத்துல பிடிக்கணும் அப்படின்னா இதை என்ன பண்ணணும், மேலே வந்து இப்படி தூக்கி விட்டுட்டோன்னா தண்ணி அந்தால வந்துடும் தண்ணி. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா முக்கியமானது சொல்லணும் அப்படின்ட்டு இருந்தேன், வாங்க அதை பார்க்கலாம். இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம தண்ணியில் வந்து பைப் லைன் கொடுத்துருக்கோம்ல, இது வந்து இப்போ ஆனில் இருக்குது. இங்கேருந்து நம்ம தண்ணி சப்ளையே போகக்கூடாதுன்னா என்ன பண்ணிக்கலாம்னா ஆஃபில் வச்சுக்கிறலாம். இப்போ வந்து இதுதான் ஆன், இது ஆனு, அது ஆஃபு. இதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் நீங்கள் விடக்கு சுவிட்சியெல்லாம் போட்டாச்சு, ஆனால் தண்ணி வரலையே வரலையேன்னு நினைக்கக்கூடாது. இப்போ வந்து இது ஆனில் தான் இருக்குது. நம்ம மேக்ஸிமம் இதை வந்து நம்ம அமர்த்த போகிறது கிடையாது, அப்படி தானே? இதையும் நீங்கள் வந்து முக்கியமாக என்ன பண்ணிக்கணும், பார்த்துக்கிறணும். உங்களுக்கு வந்து நான் வச்சே காமிக்கேன். இந்த இது வந்து இப்படி வச்சோன்னே இப்படி இந்த இது வந்து இப்படி வச்சோன்னே அமைங்கிரும்.
இப்படி வச்சோன்னா என்ன ஆயிரும், தண்ணி வந்து நெம்பிரும் வாட்டர் பாட்டிலுக்கு. ஏன்னா இங்கே வந்து அமுங்குதில்ல, அதனால் வந்து இந்தால போனோடனே இதாகிக்கிறோம். இப்போ வந்து நான் கொடை வச்சுட்டேன். நம்மளுக்கெல்லாம் என்ன அறிவு இல்லாமையா இருக்கும். இந்த பைப்புக்கு நேராக இப்படி வச்சாச்சு. வச்சோடனே இதை வந்து என்ன பண்ணால் மேலே இப்படி தூக்கணும். தூக்குனா என்ன ஆகுது பாருங்க, தண்ணி வந்துடும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாமல் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் தண்ணி நம்பிடுச்சுன்னா சுவிட்சையை ஆஃப் பண்ணிக்கலாம், ஆனில் இருக்குன்னு அவசியம் கிடையாது. அதேமாதிரி ப்ளக்கையும் கூட பிடுங்குன்னு நினச்சா பிடுங்கிக்கிறலாம். இந்த இதில் வந்து 6 மாதத்துக்கு ஒருக்க மாட்டணும். நம்ம வாட்டர் பாட்டில் மூடி மாதிரி என்ன பண்ணணும், கலட்டணும். உள்ளே ஒன்று இருக்கும் பாருங்கள், அதை வந்து எக்காரணத்து கொண்டு கை விட்டோ சோப்பு வச்சோ இப்போ கசக்கி தேய்க்கவே கூடாது. சர்ருன்னு தண்ணி அடித்தோன்னா அந்த டஸ்ட்டெல்லாம் போயிடும். நம்ம இப்படி இந்த குடிக்கிற தண்ணிக்கு சமைக்கிறதுக்கு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேஸ்ட் வந்து முக்கியம். ஃபஸ்ட்டு 2 கூட மாட்டுற அன்னைக்கு 2 கூட என்ன பண்ணணும், வேஸ்ட்டு தான். அது வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம என்னத்துக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பைப் லைன் வந்து சொன்னேன், மறுபடியும் சொல்கிறேன், இப்படியே வருது. இந்த பைப்பில் வந்து வேஸ்ட் வந்து ஒழுகிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தண்ணி பிடிக்கும் போது சுவிட்சு ஆனில் இருந்தால் இதையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.